இந்த செல்வநாயகி இப்படி மாஸ் என்ட்ரி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்யா முதற்கொண்டு யாருமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இந்த இடத்துல நம்ம தேவியை பார்த்துடவே கூடாது, தேவியை பார்த்தா பல பிரச்சனைகள் நடக்கும் அப்படிங்கிறதுனால தான் இது எல்லாமே நடந்துட்டுருக்கு. அதாவது இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம தேவி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யாவை பிடிச்சி க கதறி அழுதுட்டுருக்காங்க. அதுவும் வீட்டுக்குள்ளே கிடையாது, வீட்டுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு தான் பயங்கரமாக கதறி அழுதுட்டுருக்காங்க. அந்த ஒரு டைமில் செல்வநாயகியை பார்த்த உடனே நம்ம சத்யா வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக அந்த ஷால் போட்டிருப்பாங்க இல்லையா, அதை பிடிச்சி மூடி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லி, அதாவது கீழே விழுந்துட்டாங்க, மண்டையில் அடிபட்டுருச்சு, தலையில் அடிபட்டுருச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சி வச்சுறாங்க காரில் ஏற்றி. அந்த ஒரு நேரத்தில் தேவியை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல்வநாயகி பார்த்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களோட திட்டம் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ என்னென்னமோ சொல்லி இந்த செல்வநாயகியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து சமாளித்து வைக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.